Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அடுத்த இருபத்தி நான்கு மணித்தியாலத்திற்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. தென்னிலங்கையில் சிக்கப்போகும் பல முக்கிய பிரபலங்கள். யாழ்ப்பாணத்திற்கு தினமும் இரவு தபால் ரயில். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் தொடர்பில் அரசின் தீர்மானம். காலி சிறைச்சாலையில் மோதல், நால்வர் காயம். வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட இருவர். தேங்காயின் விலை முன்னூறு ரூபாவாக அதிகரிக்கும் அபாயம். முப்பத்தி மூன்று இந்திய மீனவர்கள் இன்றைய தினம் கைது. கடற்தொழிலாளர்களுக்கு பிரதி அமைச்சரின் மகிழ்ச்சி தகவல். பல மில்லியன் ரூபாய் பெறுமதியான அரிசியை ஏற்றுமதி செய்துள்ள இலங்கை. தொடர்வன விரிவான செய்திகள். கொழும்பிலிருந்து புத்தளம் ஊடாக மன்னார் வரையிலும், மாத்தறையிலிருந்து அம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையிலும் உள்ள கடற்பரப்புகளுக்கு வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இன்று பிற்பகல் வெளியிடப்பட்ட இந்த ஆலோசனையானது அடுத்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்கு திங்கட்கிழமை பிற்பகல் ஒன்று முப்பது மணி வரையில் நடைமுறையில் இருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி கொழும்பிலிருந்து புத்தளம் ஊடாக மன்னார் மற்றும் மாத்தறையிலிருந்து அம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கடற்பரப்புகளுக்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளில் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு ஐம்பது தொடக்கம் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசுவதுடன் அவ்வப்போது கடல் கொந்தளிப்பாக காணப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே இது தொடர்பில் கடற்படை மற்றும் கடற்தொழிலாளர் சமூகங்கள் அவதானத்துடன் இருக்குமாறு கோரப்பட்டுள்ளது. தென்னிலங்கையில் அடுத்து வரும் நாட்கள் மிகுந்த பரபரப்பானதாக இருக்கும் என அரசியல் மட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. கடந்த அரசாங்கங்களின் ஆட்சியின் போது நடந்த மோசடி, ஊழல், கொலை மற்றும் சட்டவிரோதமான சொத்து சேர்த்தமை உள்ளிட்ட கடுமையான குற்றங்கள் தொடர்பாக பதினோரு வழக்குகளை தாக்கல் செய்ய தேவையான கோப்புகளை இலங்கை போலீசார் சட்டமா அதிபருக்கு அனுப்பியுள்ளனர். இந்த வழக்குகளில் பல சிரேஷ்ட அரசியல்வாதிகளும் மற்றும் முன்னாள் அரசாங்கங்களின் மூத்த அதிகாரிகள் மீதும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த கோப்புகளில் இருந்து முழு ஆதாரங்களுடன் நான்கு வழக்குகளில் உடனடியாக குற்றச்சாட்டுகளை தாக்கல் செய்து குற்றப்பத்திரிகைகளை சமர்ப்பிக்க சட்டமா அதிபர் முடிவு செய்துள்ளார். மோசடி மற்றும் ஊழல் தொடர்பான நான்கு கோப்புகள் சட்டவிரோத சொத்துக்கள் குவிப்பு உட்பட தேவையான விசாரணைகளை முடித்து வழக்குகளை தாக்கல் செய்வதற்காக லஞ்சம் அல்லது ஊழல் விசாரணை ஆணையத்தின் இயக்குநர் ஜெனரலுக்கு அனுப்பப்பட்டுள்ளன.
மீதமுள்ள மூன்று வழக்குகள் தொடர்பாக மேலதிக ஆதாரங்களை பெறுவதற்காக விசாரணைகளை விரைவாக முடிக்குமாறு சட்டமா அதிபர் திணைக்களம் போலீசாருக்கு அறிவுறுத்தியுள்ளது. இந்த வழக்குகளை விரைவுபடுத்துவதற்கு தேவையான நடவடிக்கைகளை சட்டமா அதிபர் ஜனாதிபதி வழக்கறிஞர் பரிந்த ரணசிங்க மற்றும் கூடுதல் மூத்த சொலிசிட்டர் ஜெனரல் ஜனாதிபதி வழக்கறிஞர் ரோஹந்த அபேசூரிய தலைமையிலான மூத்த அதிகாரிகளை கொண்ட ஒரு பணியாளர் குழு நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. கொழும்பு கோட்டைக்கும் காங்கேசன்துறைக்கும் இடையில் இரவு தபால் ரயிலை ஜனவரி முப்பத்தி ஓராம் திகதி முதல் தினமும் இயக்க ரயில்வே திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளது. கொழும்பு கோட்டை ரயில் நிலையத்திலிருந்து இரவு எட்டு மணிக்கு புறப்படும் ரயில் மறுநாள் அதிகாலை நான்கு முப்பத்தி ஐந்து மணிக்கு காங்கேசன்துறை ரயில் நிலையத்தை வந்தடையும் என ரயில்வே துறை தெரிவித்துள்ளது. காங்கேசன்துறை ரயில் நிலையத்திலிருந்து இரவு எட்டு மணிக்கு புறப்படும் ரயில் மறுநாள் அதிகாலை நான்கு நாற்பது மணிக்கு கொழும்பு கோட்டை ரயில் நிலையத்தை வந்தடையும் என்றும் ரயில்வே திணைக்களம் கூறுகின்றது. ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்தை அரசாங்கத்திற்கு சொந்தமான நிறுவனமாக தொடர்ந்தும் இயக்குவதற்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். முந்தைய அரசாங்கம் ஸ்ரீலங்கன் விமான நிறுவனத்தை விற்பனை செய்ய திட்டமிருந்ததாகவும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சில் நடைபெற்ற கலந்துரையாடலுக்கு பிறகு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்திருக்கின்றார். காலி சிறைச்சாலையில் இரு குழுக்களுக்கிடையே மோதல் சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த மோதல் சம்பவம் இன்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் கைதிகள் நால்வர் காயமடைந்துள்ளதாக சிறைச்சாலைகள் ஊடக பேச்சாளர் காமினி பி திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இந்நிலையில் காயமடைந்த நான்கு பேரும் சிகிச்சைக்காக காலி தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். நிலைமையை கட்டுப்படுத்த காவல்துறை விசேட அதிரடி படையினரும் காவல்துறையினரும் தற்போது வரவழைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாழைச்சேனையில் நிலவி வரும் மழையுடனான காலநிலை காரணமாக திடீரென ஏற்பட்ட வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட இருவர் காணாமல் போயுள்ளனர். வாழைச்சேன புலிப்பாஞ்சிக்கல் பகுதியில் நேற்று மாலை இரண்டு பேர் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டு காணாமல் போனதாக வாழைச்சேனை போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. சந்திவெளி பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி இரண்டு மற்றும் எழுபத்தி ஒரு வயதுடைய இருவரே இவ்வாறு காணாமல் போயுள்ளனர். இந்த இருவரும் காய்கறிகளை சேகரித்துவிட்டு வயல்களில் இருந்து திரும்பிக் கொண்டிருந்த போது புலிப்பாஞ்சிக்கல் ஓயாவில் அடித்து செல்லப்பட்டதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. காணாமல் போன இருவரையும் கண்டுபிடிக்க வாழைச்சேனை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
தேங்காய்களை இறக்குமதி செய்யும் அரசாங்கத்தின் முனைப்பு தாமதமாகி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது உள்ளூர் சந்தையில் தேங்காய்க்கான நிரம்பலில் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடும் என்று தெங்கு துறை சார்ந்தோர் நம்புகின்றார்கள். இதேவேளை இறக்குமதி தாமதமானால் தேங்காயின் விலை முன்னூறு ரூபாவாக அதிகரிக்கும் சாத்தியம் உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. கொழும்பில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கருத்துரைத்த இலங்கை தெங்கு தொழில்கள் துறை தலைவர் ஜெயந்த சமரகோன், தெங்கு ஆராய்ச்சி நிறுவனம் வெளியிட்ட தரவுகளின்படி இந்த ஆண்டு முதல் ஜனவரி முதல் ஏப்ரல் வரை இருநூறு மில்லியன் தேங்காய்களுக்கு பற்றாக்குறை ஏற்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது என்று கூறியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையான காலப்பகுதியில் இலங்கையில் ஏற்கனவே எழுநூறு மில்லியனுக்கும் அதிகமாக தேங்காய்கள் குறைந்துள்ளன. இந்நிலையில் தேங்காய் இறக்குமதிக்கான அமைச்சரவை பத்திரம் அடுத்த இரண்டு வாரங்களுக்குள் சமர்ப்பிக்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. எனினும் அமைச்சரவை பத்திரம் தாமதமானால் நுகர்வோர் தேங்காய்களை அதிக விலைக்கு வாங்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும் என்றும் சமரகோன் கூறியுள்ளார். தற்போது இந்த நிலையில் தேங்காய்கள் நூற்றி ஐம்பதிலிருந்து இருநூறு ரூபாய் வரையான விலையில் விற்பனை செய்யப்படுகின்றன. இறக்குமதி தாமதமானால் அவற்றின் விலை இருநூற்றி ஐம்பது தொடக்கம் முன்னூறு ரூபாயாக அதிகரிக்கும் என்றும் அவர் எதிர்வு கூறலை வெளியிட்டுள்ளார். இதேவேளை தெங்கு உற்பத்தியை மேம்படுத்த ஐம்பது கிலோ உரத்தின் விலையை ஒன்பதாயிரம் ரூபாவிலிருந்து நான்காயிரம் ரூபாக குறைக்க வேண்டும் என்று இலங்கை தெங்கு தொழில்துறை தலைவர் ஜெயந்த சமரகோன் தெரிவித்துள்ளார். புதிய பாதீட்டின் கீழ் அரசாங்கம் இதனை ஏற்றுக்கொண்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை கடல் எல்லைக்குள் அத்துமீறி நுழைந்து மீன்பிடி நடவடிக்கைகளில் ஈடுபட்ட முப்பத்தி மூன்று இந்திய மீனவர்களை இலங்கை கடற்படை கைது செய்துள்ளது. இன்று காலை தலைமன்னாருக்கு வடக்கே உள்ள கடல் பகுதியில் கடற்படையினர் மேற்கொண்ட விசேட நடவடிக்கையின் போது குறித்த மீனவர்கள் கைது செய்யப்பட்டதாக கூறப்படுகின்றது. அவர்கள் வந்த மூன்று படகுகளையும் கடற்படை கைப்பற்றியுள்ளது. கைது செய்யப்பட்ட இந்திய மீனவர்கள் குழுவையும் அவர்களது படகுகளையும் கரைக்கு கொண்டு வந்த பின்னர் மேலதிக விசாரணைகளுக்காக கிளிநொச்சி மீன்வள ஆய்வாளரிடம் ஒப்படைக்கப்படுவார்கள் என்று கடற்படை தெரிவித்துள்ளது. பறிமுதல் செய்யப்பட்ட படகுகள் மற்றும் இந்திய கடற்தொழிலாளர்கள் இரணைத்தீவுக்கு கொண்டுவரப்பட்டு சட்ட நடவடிக்கைகளுக்காக கிளிநொச்சி மீன்வள உதவி பணிப்பாளரிடம் ஒப்படைக்கப்பட உள்ளனர். கடற்தொழிலாளர்களுக்கான காப்பீட்டுத் திட்டத்தை அறிமுகப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அறிவித்தல் வெளியாகியுள்ளது. குறித்த விடயத்தை கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் பிரதி அமைச்சர் ரத்ன கமகே தெரிவித்துள்ளார். காலி பகுதியில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் வைத்தே பிரதி அமைச்சர் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கின்றார். அவர் மேலும் கருத்து வெளியிடுகையில், இதற்காக ஒரு காப்பீட்டு நிறுவனம் ஏற்கனவே ஒப்புக்கொண்டுள்ளது. எதிர்வரும் வரவு செலவு திட்டத்திற்கு பின்னர் கடற்தொழிலாளர்களுக்கு இந்த காப்பீட்டு திட்டத்தை செயற்படுத்த திட்டமிட்டுள்ளதாகவும் பிரதி அமைச்சர் தெரிவித்துள்ளார். மேலும் மொத்த மற்றும் பகுதி சொத்து சேதம் மற்றும் உயிரிழப்பு ஏற்பட்டால் சலுகைகள் வழங்கப்படும் என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இலங்கை மில்லியன் கணக்கான ரூபாய் மதிப்புள்ள பல்வேறு வடிவங்களில் பதப்படுத்தப்பட்ட அரிசியை பல நாடுகளுக்கு அனுப்பியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐரோப்பா, வடதுருவ பகுதி, வட அமெரிக்கா, தெற்காசியா, தென்கிழக்கு ஆசியா மற்றும் தெற்கு அரைக்கோள நாடுகளுக்கு இந்த அரிசிகள் ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளன. அந்த காலகட்டத்தில் நெல் உற்பத்தி நான்கு தசம் ஐந்து மில்லியன் மெட்ரிக் டன்களை தாண்டியிருந்தது. இது சுமார் பதிமூன்று மாதங்களுக்குள் உள்ளூர் தேவையை பூர்த்தி செய்ய போதுமானதாக இருந்திருக்கும் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் மக்கள் தொகை கணக்கெடுப்பு மற்றும் புள்ளி விபர திணைக்களம், விவசாய திணைக்களம் மற்றும் இலங்கை மத்திய வங்கியால் மேற்கோள் காட்டப்பட்ட கெக்ட கொப்பேகடுவ விவசாய ஆராய்ச்சி நிறுவனத்தின் தரவுகளின் அடிப்படையில் பெரும்போக மற்றும் சிறுபோக நெல் உற்பத்தி நான்கு தசம் ஐந்து ஒன்று மில்லியன் மெட்ரிக் டன்களாக இருந்துள்ளது. எனினும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தொடக்கம் இருபத்தி ஐந்து உற்பத்திக்கானது வெள்ளச்சேதம், நோய் மற்றும் பயிர் பூச்சிகள் காரணமாக ஐந்து ஆண்டு சராசரியை விட ஆறு வீதம் குறைவாக மதிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி உற்பத்தி இரண்டு தசம் ரெண்டு மில்லியன் மெட்ரிக் டன்னாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. வர்த்தகம், உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டு அமைச்சர் வசந்த சமரசிங்க இந்த வாரம் நாடாளுமன்றத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நெல் உற்பத்தி புள்ளி விவரங்களை மேற்கோள் காட்டியுள்ளார். இத்துடன் தமிழொலியில் இன்றைய நாளுக்கான இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உடனுக்குடன் செய்திகளை பெற்றுக்கொள்ள தமிழொலியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.